அந்த இறைவனை எண்ணுவது என்பது நீங்க நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருப்பதோ, சிவசிவா என்பதோ, ராமராமோ என்பது மட்டுமல்ல பக்தி. ஆண்டவர் அதை சொல்லல. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் இன்னுரை நல்கல் தானே. இதான் திருமூலர். நீ ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், பண்ணு, வேண்டாம்னு சொல்லல. அது பண்ணினாதான் பக்தி இல்லை. என்னால பண்ண முடியலன்னு கவலைப்பட வேண்டாம். கீதையில கிருஷ்ணன் சொல்லுவான், ஒரு பூ, ஒரு இலை, ஒரு காய், ஒரு உத்தரணி தண்ணீர் கிருஷ்ணார்ப்பணம் என்று கொடுத்தா அதுவே எனக்கு போதும். நீங்க பத்து லிட்டர் சக்கரை பொங்கல் போட்டு வச்சுட்டு நான் இன்னைக்கு சக்கரை பொங்கல் போட்டேன் சார், இது நம்ம நிகழ்ச்சி, அது பிரயோஜனமே இல்லை. ஆண்டவன் சாப்பிடுறது இல்லை. நீ சக்கரை பொங்கல் போட்டாலும் சாப்பிட மாட்டான், ஆடு வெட்டி கொடுத்தாலும் சாப்பிட போறது இல்லை. நைவேத்தியம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அறிவிப்பது. நைவேத்தியம் என்றால் அறிவிப்பது. நான் என்ன சாப்பிடுறேன் அதை உங்ககிட்ட காட்டிட்டு சாப்பிடுறேன். ஏன்னா வீட்டுல பையன் வெளியில போவான், அம்மா சொல்லுவா, டேய் எங்க போறேன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு போ. அப்பா கிட்ட சொல்லிட்டு போன்னு சொன்னா பையன் தப்பான இடத்துக்கு போக முடியாது. அப்பா நான் தண்ணி போட போறேன், அப்பா நான் தம் அடிக்க போறேன், அப்பா நான் சைட் அடிக்க போறேன் சொல்ல முடியுமா? அதுக்கு போறவனா இருந்தாலும் கூட சொல்ல முடியாது. அது மாதிரி நீ சாப்பிடுவதை ஆண்டவனுக்கு காட்டு, தவறானதை சாப்பிடாத. ஏன்னா நீ எதை சாப்பிடுகிறாயோ அதற்கு தகுந்த குணம்தான் வரும்.